உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் வந்து இப்பதான் வந்து மரங்களின் மாநாடு நடத்தினாரு. அது வந்து உலகளாவிய ஒரு அரசியல்ல பேசும் பொருளாக மாறியது. அது மட்டும் இல்லாத அதோட தேவை என்ன, மரங்களுடைய தேவை என்ன, மரங்களுக்கு அதோட பயன்பாடு என்ன அப்படிங்கிறது அறிவார்ந்த அனைவருக்குமே அதை ஏற்றுக்கொண்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. யாரும் செய்திராத இதை செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மூச்சு விடக்கூடிய அந்த காற்று தேவை அப்படின்னா நம்ம எப்படியெல்லாம் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு நிறைய பேசியிருந்தாங்க. சில தற்குறி யாருன்னா இந்த கஞ்சா சங்கர் இருக்கால, அதாங்க சவுக்கு சங்கர், அவன் அந்த போல நாய் மட்டும்தான் சில விமர்சனங்களை, தரங்கட்ட விமர்சனங்களை வைக்குது. இப்ப அடுத்து தண்ணீருக்கான மாநாடு, தண்ணிக்கான மாநாடுனா எங்க என்ன டாஸ்மாக் தண்ணியா சரக்குக்கா அப்படின்னு கேக்குறான். அப்ப இவனுடைய எண்ணம் எதுல இருக்கு? சரக்குல தான் இருக்கு. இவனுக்கு என்னன்னா முழுக்க முழுக்க சரக்கு, பொம்பளை சோக்கு, இதை தவிர வேற எதுவுமே கிடையாது. அது ஒருத்தன் தற்கூரி ஒருத்தன் வச்சு பேசிட்டு இருக்கிறான். அவன் என்னமோ அண்ணே இது மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுறான். நாய் என்ன பேசுறாங்கன்னு தெரியல. தண்ணீரோட தேவை தெரியுமா தெரியாது? நீ தண்ணியை குடிக்கிறியா, உன் மூத்தத்தை வச்சு குடிக்கிறியா, இல்ல வந்து விஜயோட மூத்தத்தை குடிக்கிறியா, இல்ல அனில் குஞ்சோட மூத்தத்தை குடிக்கிறியா? சொல்றா. தண்ணீரோட மாநாடு, தண்ணீருக்கான மாநாடு அண்ணன் சொல்றாரு. அதுல உனக்கு என்ன பிரச்சனை? தண்ணீரோட தேவை என்ன? ஏடா அப்ப நீ இதை கொச்சப்படுத்துற அப்படின்னா நீரின்றி அமையாது உலகுன்னு சொன்ன ஐயா வள்ளுவரே நீ கேவலப்படுத்துவியா? சொல்றா, கேவலப்படுத்துவியா? கொஞ்சமாவது அரசியல் நாகரிகம் இருக்காடா, அறிவு கட்ட பயல. அதாவது விஜய்க்கு சொம்புத்துக்கு போனா காரணம் என்ன? ஏன்னா அங்க வந்து நீ டீலு, முதல் அதிமுக டீலு, அப்புறம் விஜய்கிட்ட டீலு. இது வெக்கமா இல்ல? ஏ ஜெகதீச பாண்டியனா ஒரு ஆளு புண்ணாக்கு அப்படின்னு அவன் சொல்றதெல்லாம் கேட்டு நீ பேசிட்டு இருக்க. அவர் சொல்லிட்டாரு, சீமான் வந்து ஓட்டு அரசியல் அவருக்கு தேவை கிடையாது, அவருக்கு வந்து வேட்பாளர் போறதுல சில இதை பண்ணிட்டு பெட்டி வாங்குறதா வேலை அப்படின்னு. கொஞ்சமா அறிவு இருக்காடா? ஏண்டா சீமான பார்த்து தெரிஞ்சிருந்து நீ இப்படி பேசுற அப்படின்னா நீ என்ன? நீ விலை போன நாய், நீ விலை மாது, ஆண் வடிவில் இருக்கக்கூடிய விலை ஆண் மாது. இதை தவிர வேற என்ன? காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் வாய் வைப்ப, வாயை வச்சு பேசுவ. இதை தவிர உனக்கு என்னடா தெரியும்? அறிவு கட்ட நாய. சரியா பேசணும். ஒருவன் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை செய்கிறான் அப்படின்னா அப்ப எப்படிப்பட்ட மேன்மையானவன் அப்படின்னு தெரியாது. மரத்திட்ட போய் பேசணும், அவனுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு, இது ஓட்டு அரசியலா மாறுமா அப்படின்னா, ஓ அவன் தங்கச்சா கட்டி குடிப்பியான்னு கேக்குற. ஏண்டா நல்லா வாயில வந்துடும். ஒருத்தர் உயிர் நேர்மையா இருக்கக்கூடிய ஒருவன் போய் பேசுறான், அதை போய் உன் தங்கச்சா கட்டி குடிப்பியானா? இதுல என்ன கேவலத்தை கண்டுட்ட? மரத்துல இருந்து வர பழம் வேணும், நல்லா சப்பி சப்பி திம்ப, மரத்துல இருந்து வரக்கூடிய பொருட்கள் வேணும், அதெல்லாம் நல்லா எடுத்துக்குவ. ஆனா மரத்துல பேசினா பைத்தியமா? ஏண்டா நீ எவ்வளவு பெரிய மனநோயா இருக்கன்னு பாத்துக்க, எவ்வளவு பெரிய மனநோயில வாழ்ந்துட்டு இருக்கேன்னு பாத்துக்க. நீ மட்டும் இல்ல, பல தற்கூரி பல தாயல் இருக்கீங்க. முழுக்க முழுக்க அதை விட்டு கடந்து வந்துட்டோம்.
இவ்வளவு பேசுறீல, அரிசி விளையுது, நெல்லு விளையுது, என்ன மயிருக்கு திங்கிற? நீனே பேண்டு நீனே அள்ளி தின்னு, திரும்ப நீனே பேண்டு நீனே அள்ளி தின்றா தாயலி. இல்ல பக்கத்துல உட்காந்துருக்கால அவள்கிட்ட வாங்கி குடி ஒரு டம்ளர் காப்பி, புத்தி விடுதான்னு பார்ப்போம். இல்ல இன்னொருத்தன் உட்காந்துருக்கான் பாரு, சிவப்பு சட்டை மஞ்சள் சட்டைன்னு போட்டு, ஆளுக்கும் குரலுக்கும் சம்மந்தமே இல்லாம நித்திஷா தாயலி, அவன்கிட்ட ஏதாவது ரெண்டு முடக்கு வாங்கி குடி, தண்ணி கையில கொடுப்பான். இந்த அறிவு இல்ல, எதையாவது பேச வேண்டியது. அது என்னடா சீமானா பேசணும்னா மட்டும் அப்படியே சீறி சிங்காரிச்சு வந்திருக்குது. இப்ப இவனுடைய கதையை பார்க்கும்பொழுது எப்படி இருக்குன்னா, எங்க வீட்டுல என் தம்பி இருக்கான், இன்னொரு அண்ணன் இருக்கான், இவங்க அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து யாருன்னா மக்கள். நான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர், நான் ஒரு முதலமைச்சர். அவங்க வந்துட்டு சொல்றாங்க, அந்த நாட்டில் அவ்வளோ குறை நடக்குது. அவங்க வந்து சொல்றாங்க, பக்கத்துல பைப்பு பஞ்சாயத்து, பக்கத்து மாநிலத்திலிருந்து இது மாதிரி பேசுறாங்க, நீ என்ன பேச போற அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. யாரு? என் வீட்டுக்குள்ள இது பேசுறாங்க, நான் தான் முதலமைச்சர், அந்த வீட்டுக்குள்ள நான் இருக்கேன். ஆனா பக்கத்து மாநிலம் அதுன்னு வந்து பேசும் பொழுது நான் வந்து இதை ஒரு காணொலியா எடுத்து வெளியிடுறேன். எப்படின்னா ஃபுல்லா செட்டப்பை போட்டு நான் பேசுறதை எடுத்து வெளியிடுறேன். அப்ப பாக்குறவனுக்கு எப்படி இருக்கும், பைத்தியக்கார கூமுட்டையாடா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதே போல இவன் ஹேங்கரு, அதுக்கு அந்த ஜோக்கரு யாரு, அந்த அந்த பையன் ஜோக்கரு, இந்த அம்மா வந்து வேற, அதாவது அந்த ரம்மியில இருக்கக்கூடிய டம்மி போல. இவங்க ரெண்டு பேரும் இவர் எப்படின்னா அவங்க நெறியாளர் கேள்வி கேட்பாங்க, இவர் வந்து பெரிய புலனாய்வு புடுங்கி இவர் பதில் சொல்வார். அப்ப கேவலமா இருக்குமா இல்லையா? டேய், நீ உன்னைய கூப்பிட்டு எவனாவது கேள்வி கேட்டு பதில் சொன்ன அப்படின்னா அது சரி, இவனுக்கு ஏதாவது இருக்கும், இவனை கூப்பிட்டு கேட்கறாங்க அப்படிங்கிறான். ஏன்னா உன்னோட சேனலை வளர்த்துக்கிறதுக்காக இன்னைக்கு நம்மளை சந்திக்க போறோம், இவங்க வந்திருக்காங்க இவங்க வந்திருக்காங்க அப்படின்னா என்ன மயிறு நீனா உனக்கு தானே ப்ரொமோட் பண்ணி என்ன மயிரடா புடுங்க போற? அப்ப இது உன்னோட வியாபார நோக்கத்தை தவிர வேற என்ன மயிறு இருக்கு? கேலி குத்தா இல்லையா? இப்ப நான் முதலமைச்சர் சொல்லி என் தம்பி வந்து அண்ணே பக்கத்து ஆந்திரால இந்த பிரச்சனை, அண்ணே கர்நாடகா இந்த பிரச்சனை, நமக்குள்ள இந்த பிரச்சனை வருது, நீ என்னன்னு பேசு அப்படின்னா, ஏன்னா அதை நான் காணொலியா எடுத்து பேசுறேன்னா யாரா அதை கூமுட்டை கூ அப்படிங்கிறீங்களே, கூமுட்டை கூ அப்படின்னா நிறைய கொட்டி கிடக்கு அப்படின்னு கேட்பீங்களா? கேட்பீங்களே. அதே போல இந்த நாய், அந்த ரெண்டு பேரும் வந்து நெறியாளர், இந்த நாய் வந்து அந்த ஷோக்கு வந்த பெரிய மயிறு, இவருக்கு எல்லா இலவும் தெரியும், எல்லா வீட்டுக்கும் போவாரு, இவருக்கு எல்லா மயிரும் தெரியும், இவர் பேசுவாரு. ஏன் ஒரு கர்மம் முடிச்சவன், கேவலமான ஜென்மம். ஏய், நீ எவ்வளவு பெரிய கூமுட்டைங்கிறது தெரிஞ்சுடா, பாவாடை பாண்டியன்ட்ட வாங்கி குடிச்ச பாரு, அப்பவே தெரிஞ்சு போச்சுடா. ஏ அவன் சொல்றதை நம்புற அப்படின்னா உன்னுடைய அரசியல் அறிவு எப்படி இருக்கும்? அவ்வளவுதான், இவ்வளவுதான், அது கூட கிடையாது. அது வந்து இப்படி மரம்தான் உன் கையில இருந்து இப்படி இருந்து ஒரு மயிரும் கிடையாது.
எதையாவது பேச வேண்டியது. ஒருவன் இவ்வளவு பெரிய ஒரு புரட்சி செய்கிறான், ஒரு அரசியலை செய்கிறான். அது மட்டுமல்லாது மக்களை தாண்டி மற்ற உயிரினங்களுக்காகவும் பேசுறான், அதோட தேவை என்னன்னு தெரியுது. இதெல்லாம் பேசும் பொழுது அதை உற்று நோக்கி உலக நாடுகளை கவனிக்கும் பொழுது மயிறு இங்க இருந்து உட்காந்துட்டு கலாய்க்க வேண்டியது. தண்ணீர் மாறினா நான் டாஸ்மாக் இல்லையா அப்படின்னு. ஏண்டா வாயில நல்லா வந்துடும், டாஸ்மாக வித்துட்டு இருக்க நாய் அவங்கள பத்தி பேசுறா, விற்காதன்னு சொல்லுடா, சொல்லு. அந்த பாட்டுல வாங்கி நீனே குடிச்சு தான்டா பேசுற. ஏண்டா அறிவு இல்ல? எதையாவது பேசணும்னு பேசி தொலையாதீங்கடா. வண்ட வண்டே வாயில வந்து இனிமேல் காணொலியில நல்ல வார்த்தைகள் வரலாம் நினைக்க கூடாது. வாயில வந்து பூனா சூனா காணா மோனான்ட்டு போயிட வேண்டியதான் போல. ஏன்னா இவங்களை பார்த்தாலே பரதேசி நாய்ங்க, என்ன இலவுல இருக்கு, என்ன மனநிலைமையில இருக்கு அப்படின்ட்டு ஒரு மயிருமே தெரியல. இப்படி ஒரு கேவலமா ஜென்மமா இருக்கும் போல என்னத்தை பேசலாம் சொல்லுங்க. இதுல புதுசா ஒரு தற்கூரி, என்ன தற்கூரி அப்படின்னா அனில் குஞ்சு போல. அவன் வந்து சீமான் மேல புகார் கூட எதுக்குங்க, பாம்பு கடிச்சா வந்து விஷம் ஏறாதுன்னு சொல்லியிருக்காரு, மருந்து தேவையில்ல, மாத்திரை தேவையில்ல, டாக்டரை பார்க்க வேணாம்னு சொல்லியிருக்காரு. செருப்ப கழட்டி அடிப்பேன். ஏதாவது ஒரு இடத்துல மருத்துவம் அணுக வேணாம்னு சொல்லியிருக்காரு, பதட்டப்படாத அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதையை எடுத்து சொல்றாரு, அவ்வளவுதானே. அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ என்னமோ பெரிய இது மாதிரி உனக்கு வாய் நல்லா வருதா? நீங்க என்னவா இருக்கீங்க கேட்டா நான் சிவகங்கை மாவட்டத்துல இருந்து வரேன் அப்படிங்கிறான். சரி, சிவகங்கை மாவட்டத்துல இருந்து வரீங்க, நீங்க எதுக்கா? நான் தாவைக்கால இருக்கேன். தாவைக்கால் என்ன இருக்கீங்க? நான் வந்து வார்டு கவுன்ஸ், இப்படி கவுன்ஸ் வந்துருச்சு, பாதி கவுன்சிலரா இருக்கிறான், செருப்ப கழட்டி அடிக்கணும், இதே நினப்போட திரிவாங்க போல. அதுக்கப்புறம் நான் அந்த வார்டுல இருக்கேன் அந்த இதுல அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் பேசவே தெரியலங்க, தப்பு தப்பா பேச வேண்டிய தற்கொலை. இப்ப விஷம் கடிச்சிருச்சுங்கிறான் திடீர்னு. விஷம் கடிச்சிருச்சா? ஒளருடான், ஒளறி கொட்ட வேண்டியது. இவெல்லாம் உட்காந்து போய் நான் வந்து கொடுத்துருக்கேன், அவன் அதான் ரியாக்ஷன் பார்க்கணும். என்னடா அது? ஏண்டா தற்குறிப்பு இல்லை, உங்களுக்கு ஒரு வழியே இல்லையா? பெரிய பெரிய ஜாம்பவான்ட்ட சண்டை போட்டு போடா காலி பண்ணிடுவோம் சாமானான்னு சொல்லி நம்ம தெரிஞ்சிருக்கும் பொழுது நீ யாரா தம்மா துண்டு சாமான் எடுத்துட்டு நின்னுக்கிட்டு பிளேயர் எடுத்துட்டு இருந்து போட்டுமாங்கிற யாரா நீனு? எங்க இருந்துடா வரீங்க? உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா? போய் நல்ல வேலையை பாடுறா. சும்மா ரசிக குஞ்சி நடப்புல இருந்துட்டு பேசியிருக்காத, வச்சு உரிச்சு செஞ்சு விடுவோம், பின்னாடி வீங்கி போயிடும் முதுகு. சரியா? பட்டு பட்டு நம்ம பேச்சு பேசி கேட்டோம் அப்படின்னா வீங்கி போயிடும். ஒரு இளவும் தெரியாம உட்காந்து ஏதாவது போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. சரி, நீ போய் டிஜிபியோ ஏதோ ஒரு அலுவலகத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்குற, அதாவது காவல்துறையோட அலுவலகத்துல இவன் கொடுத்துட்டு என்ன சொல்றான், நான் வந்து உத்தரவு போட்டிருக்கேன், ஆணை போட்டிருக்கேங்கிறான். உத்தரவு போட்டிருக்காரா? நீ கம்ப்ளைண்ட் தானே கொடுக்க வந்த, என்ன இலவ பேசுற நீனு? எதையாவது கொட்டி தீர்க்க வேண்டியது தாயலிங்க தற்கூரி பயிடுவ. நமக்கா பார்த்து சிரிக்கிறதா இல்ல என்னடா இவர்களுக்கு மத்தியில அண்ணன் இவ்வளவு அரசியல் பேசிட்டு இருக்காரு, எப்படி பன்னாடு அரசியலை, அதுவும் எப்படின்னா ஒரு முக்கிய ஒரு உலக அரசியலை, ஒரு உயிர் அரசியலை பேசிட்டு இருக்காரு. இவங்க என்னமோ இன்னமும் வந்து எப்படி சொல்றது, படிப்பறிவு இல்லாத பரதேசி பயிலா இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு வேகம் இருக்கு, சோகமும் இருக்கு. அதை தாண்டி இந்த மக்களை திருத்த வேண்டும், இந்த மக்களை பண்படுத்த வேண்டும், இங்க நிறைய வேலைகள் இருக்கு அப்படிங்கிறதும் மண்டையில ஓடிட்டு இருக்கு.
அப்ப தயவு செய்து மக்களாகிய நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களோட பிள்ளைகள் இது மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்னு சொல்லி திருத்த பாருங்க. இல்ல கள்ளிப்பால் ஊத்துனா இந்த மாதிரி சாவாது. எதையா முடிச்சு விடுங்க. என்ன பண்ண முடியும்? நாட்டுக்கு பாரம், வீட்டுக்கு தூரம், தூக்கி போடு. தேவையா? ஏதாவது ஒரு பயன் இருக்கிற மாதிரி இருக்காதா? ஒரு இலவும் இல்லாம உட்காந்து இவெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கான். விஜய்க்கா உயிரை கொடுப்பேன்னு செத்துருங்கிறேன். வாத்தா அப்பா இதெல்லாம் விட்டுப்புட்டு நீ விஜய்க்கா உயிரை கொடுப்பேன் மயிரை கொடுப்பேன் அப்படிங்கிறீல, செத்துரு தம்பி. நீங்க சீமானுக்கா உயிரை கொடுப்பீங்களா? நீ கேள சொல்றா, நீ கேள, நீ கேளுங்க தம்பி, சீமானுக்காக நீங்களாம் உயிரை கொடுப்பீங்களான்னு கேளுங்க. சீமான் ஒரு மேடையில நின்று பேசிட்டு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு ஆபத்து வருது போகுது, இல்ல அவரை தாக்குறத கொலை முயற்சி நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பா தடுப்போம். அன்னைக்கு வந்து அந்த இடத்துல நின்று உயிரை கொடுக்கறதுக்கான இது இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் வந்து அடுத்த அரசியலை அடுத்த தலைமுறையை பக்குவப்படுத்தி கொண்டு போறாரு. அது மாதிரி நேரத்துல அது மாதிரி நான் செய்யலாம். சம்மந்தமே இல்லாம சீமானுக்காக நான் உயிரை கொடுப்பேனா? நான் இங்க இருக்கேன், அண்ணன் சென்னையில இருக்காரு, நான் எப்படா உயிரை கொடுக்க முடியும்? என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க? ஒரு இளவுமே புரியல. இவங்களை பார்க்கும் பொழுது வண்ட வண்டியா வாயில வருது. இதே நீ கேட்கலாம், அதே மாதிரி தான் நானும் விஜய் நீ கொடுக்கணும் அவசியம் இல்லை, பவுன்சரே உன்னை தூக்கி சுட்டு விடுவான். நீ நான் சொல்றேன்ல, அண்ணன் சீமான் மேடையில பேசும்போது எவனோ தாக்குதல் பண்றானா, நான் குறுக்க போய் நிற்கிறேன், நான் தம்பிகள் குறுக்க நிற்கிறாங்க, அண்ணன்கள் குறுக்க நின்று சீமானா காப்பாத்துறாங்கன்னு வச்சுங்களேன். சரி, இதே விஜய்க்கு நாங்க போவோம் அப்படின்னு பொங்கிருந்தீங்கன்னா நீ போவே வேணாம், சுடுறதே பவுன்சரா தான் இருப்பான். அவன் பாத்தியா இல்ல கையில எப்படி பக்கா பேக்கடா வந்தான், அந்த பாத்துக்க. இதுதான் வந்து அரசியல், இங்க நடக்கக்கூடிய நடை கூத்து. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். மக்களாகி நீங்க தயவு செய்து சிந்தித்து பார்க்கணும். திரும்ப திரும்ப இது போல ஏமாற்று கட்சிக்கு வாக்கு செலுத்தி நாசமா போறோமா, இல்ல இந்த மண்ணு, மக்கள், உயிர், மரம், செடி, கொடி, நீர் அப்படின்னு ஆடு மாடு அப்படின்னு அனைத்து உயிருக்கும் ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க போறோமா அப்படிங்கிறத சிந்தித்து பார்க்கணும். இவன் சொல்றதை பார்த்தா அப்ப அந்த பசு வந்து மணி அடிச்சதாகவும் அதுக்கு மனுநீதி சோழனுக்கு அதை பொய்யாகவும், அப்புறம் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, அப்புறம் மயிலுக்கு போர்வை போத்திய இதெல்லாம் வந்து கதை பொய்யாகவும், என்ன நீ சொல்ல வரடா சவுக்கு தாயலி மோன சொல்லு சொல்றா அறிவு கொட்ட நாயே, என்ன நீ பேச வர? இந்த அரசியலை நீ இப்படி கேவலப்படுத்தும் பொழுது உன்னுடைய மனப்பக்குவம் மனம் எந்த அளவுக்கு இருக்கு? இதுக்கு பதில் சொல்றா, சொல்ல முடியுமா? ஒரு ஏலமும் இல்லாது எதையாவது உளர வேண்டியது பிடிச்சு உன் பாட்டுக்கு திரிதான். அறிவு இல்ல. எதை நீ பேசுற, எதை பேசுற? எதையாவது உன்னை உண்மையை பேசுறியா? முழுக்க முழுக்க இவனை பேசினா இவன்கிட்ட பணம் வரும், அவனை பேசினா அவன்கிட்ட பணம் வரும்னு மிரட்டி பார்க்க வேண்டியது. இதை வந்து விஜயகாந்த் அவர்களை எப்படி கேவலப்படுத்தீங்களோ அதே போல அதுக்கும் கீழே இறங்கி சீமானை செஞ்சிடலான்னு பாக்குறீங்க. சீமான் பெருசா செய்வார், அது வேற. ஆனா அவரோட தம்பிகள் இருக்க வரைக்கும் அவங்கள தாண்டி ஒரு மயிரை கூட பிடுங்க முடியாது. எங்கள்கிட்ட உட்காந்து வாக்குவாத்துவா வா, நீரின் தேவை என்ன? நீருக்கான மாநாடு அவசியமா இல்லையா? நீரில் உயிர்கள் வாழுதா வாழலையா? மரத்துக்கு காது இல்ல, மூக்கு இல்ல, கண்ணு இல்லைங்கிற தாயலி செய் போ, உனக்கு தெரிஞ்ச அறிவு அவ்வளவுதான். நீருக்குள்ள என்னென்ன இருக்கு, எத்தனை உயிர்கள் இருக்கு, அப்ப நீர் தேவையா தேவையில்லையா? இப்ப என்ன மயிருக்கு மீன் பிடிக்கிற தடைக்காலம் போடுறாங்க?
இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? அப்ப இந்த உலகத்துக்கு நீர் அவசியமா இல்லையா? ஏய், ஒரு தேனி இல்லைன்னா மனித இனமே அழிஞ்சிருன்னு சொல்றான் ஆய்வாளர்கள். அதை நம்புற அந்த இவ்வளோண்டு தேனிக்கே அவ்வளவு இருக்கு அப்படின்னா ஆடுக்கு மாடுக்கு அதுக்கு கூடிய அதை வளர்க்கக்கூடிய திங்கக்கூடிய புல்லு பூண்டு அந்த நிலம் ஆக்கக்கூடிய வளம், அது மட்டும் இல்லாம நீர், இதுக்கெல்லாம் என்னடா இருக்கும் சொல்லு. அப்ப அதுக்கு எவ்வளவு இது இருக்கும்? இதெல்லாம் தெரியாது. நீ எந்தடா எங்க இருந்துடா வர? அதுக்கு என்ன கேள்வி கேட்கிற? மரத்திடம் பேசுவனிடம் உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுப்பியா அப்படின்னா என்ன நீ சொல்ல வர? அப்ப மரத்திடம் பேசணும் பைத்தியம் சொல்ல வரியா? அப்ப ஐயா நம்மாழ்வார் பைத்தியமா சொல்றா? அப்துல் கலாம் அவர்கள் வந்து மரத்தை வச்சு நல்லா வளருன்னு சொல்லி தான் சொல்லி காணொலி தான் இருக்கு தெரியுமா? அவர் பைத்தியமா? மறைந்த நகைச்சுவை நடிகர் அண்ணன் விவேக் பைத்தியமா சொல்றா? உயிர்களை நேயம் கொண்டு மரத்தை வளர்க்க நல்ல உனக்கு பனிஷ்மெண்ட் எப்படிமா கொடுக்கணும்? ஒக்கால ஓலி உனக்கு எப்படிமா கொடுக்கணும்? நல்ல சுட்டெரிக்கிற வெயில்ல காவிரி ஆத்து மண்ணுல தண்ணி இல்லாம உன்னை நடக்க விட்டு, உன்னை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடக்க விட்டு, ஒரு சொட்டு தண்ணி இல்லாம நடக்க விட்டு கொண்டாந்து அப்படியே சொக்கி போற இடத்துல ஒரு மரம் இருக்கணும், அங்க வந்து நில்லுங்கணும். அப்ப தெரியும்டா மரத்தின் தேவை என்ன அப்படின்னு தெரியும், நீரின் தேவை என்ன அப்படிங்கிறது தெரியும். அதெல்லாம் இல்லாம உக்காந்து போத்தல வாங்கி வாங்கி குடிச்சிட்டு பிரியாணி பொட்டலத்தையும் சிக்கனையும் தின்னுக்கிட்டு அவளை பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்படி சோல்டர்ல கையா போட்டு இல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கீல உனக்கு தெரியாது. அப்ப என்ன பேசுவ? குண்டி கொழுப்புல பேசுவ, அதுதான் வேற என்ன. அப்ப உனக்கு அந்த கொழுப்பு சரி பண்ணணும்னா என்ன பண்றது? தட்டு தட்டுன்னு தட்டணும், வேற வழி இல்லை. உச்சி உருட்டு உருட்டுன்னு உருட்டணும், தர தர தரன்னு இழுக்கணும். அப்பதான் உனக்கு அறிவு வரும். அறிவார்ந்த மக்கள் தயவு செய்து சிந்தித்து செயல்படணும். ஒருவன் இத்தனை உயிர்களுக்காக பேசுகிறான் என்றால் மனித உயிர்களுக்காக எப்படி நிற்பான்? அந்த உயிர்கள் தான் நம்மளோட வாழ வச்சுட்டு இருக்குங்கிறது புரியணும், புரிஞ்சுக்கணும், புரியும் நினைக்கிறேன். அப்ப நம்மளுடைய தேவை என்ன அப்படிங்கிறது தெரியும். இந்த தற்குறி, இந்த பைத்தியக்காரன் இவங்களெல்லாம் அப்பாலை தள்ளிட்டு, எல்லாம் அப்பாலே போ அப்படின்னு தள்ளிட்டு, நீங்க வரக்கூடிய தேர்தலில் யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தினாதான் இருக்கக்கூடிய தலைமுறைகளை காப்பாற்றுவதற்கான ஒரு வழி இருக்கு. இதையும் தவற விட்டோம் அப்படின்னா மீண்டும் மீண்டும் பின்னோக்கி போய் சோமாலி போல ஒரு நாடு, சோமாலியா போல ஒரு ஒளிந்து போன நாடு போல, அது கூட இல்லாம நம்ம நாடு சுடுகாடா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இருக்க இருக்க இப்ப ஏற்கனவே வந்து அந்த ஹைவேஸ் எல்லாம் சர்வீஸ் ரோடு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. திருச்சியில வந்து பால் பண்ணையில இருந்து திருவம்பூர் வரைக்கும் சர்வீஸ் ரோடு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதுல கேஸ் லைன் பதிச்சு வீட்டு வீட்டுக்கு கேஸ் விநியோகமா பாத்துங்க, என்னென்னத்தெல்லாம் கொண்டு வரான்னு பாத்துங்க. அதை பத்தி ஒரு காணொலி இருக்கு, நம்ம தனியா பேசுவோம். இப்படி முழுக்க முழுக்க கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. தயவு செய்து சிந்தித்து செயல்படுத்தணும். திரும்ப கேட்கறதான், நான் உங்களுடைய வாக்கை கேட்கல, எதிர்கால தலைமுறையுடைய வாழ்க்கையை கேட்கிறோம். தயவு செய்து உங்களுடைய ஒரு ஓட்டை விவசாய சின்னத்துக்கு ஒரு ஆள் தழுத்தி விட்டு போனீங்க அப்படின்னா இந்த நாடு மேலோங்கி நிற்கும் சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.